பூமாரி தூங்கி எஞ்சிட்டியா? சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா உனக்கு? இல்லை சித்தி வேண்டாம், இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாம். ஏமா என்னாச்சு, ரொம்ப வலி இருக்கா? இல்லை இல்லை சித்தி, லைட்டா ஒரு மாதிரியா வலியா இருக்கு. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சரியா? வலிக்காது. சரி சித்தி. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன எப்படிம்மா அங்கே கொட்டி கிடந்தது? அதான் எனக்கும் தெரியல சித்தி, எப்படி அங்கே கொட்டுச்சுன்னே தெரியல. சரி சரி விடு, நீ இந்த டான்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணலான்ட்டு எதுவும் நினச்சிக்கிடாத என்ன. அடுத்த தடவை நீ தான் ஃபர்ஸ்டா வருவ, புரியுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, பரவாயில்ல. இப்போ எப்படி இருக்கு இவளுக்கு? ஆ கொஞ்சம் வலி இருக்குன்னு தாண்டி சொல்றா. அதென்ன கையில் நூடுல்ஸு? வெளியே ஒரு அம்மா கொடுத்தாங்க, சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன், பூ மாதிரி சாப்பிடுவாளான்ட்டு. இல்லை சித்தி எனக்கு எதுவுமே வேணாம். ஏமா நீ எதுவும் சாப்பிடல? இந்தா கொஞ்சோண்டு சாப்பிடு, எழுந்து உட்காரு. வேணாம் சித்தி, எனக்கு பசியே இல்லை. கால் வலியா இருக்குல்ல அதான அப்படி இருக்கு. இந்த இதை சாப்பிட்டீன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், எழுந்து உட்காந்து சாப்பிடு. இல்லை நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்றேன், எனக்கு இப்போ பசியே இல்லை. சரி விடு அஞ்சலி, அவளுக்கு பிடிக்கலனா அப்புறமா சாப்பிட்டுக்கிடுவா. எப்படிதான் அங்கே என்ன வந்துச்சு, இவன் எப்படி வழுக்கி விழுந்தா? ஆச்சரியமா இருக்கு பூமாரி. அதாண்டி எனக்கும் நம்பவே முடியல, அங்கே எப்படி எண்ணெய் வந்திருக்கும்? அதுவும் இல்லாமல் ஸ்கூலில் நம்ம என்ன கிச்சனா வீடா எண்ணெய் அங்கங்கே சிந்தி கிடக்கிறதுக்கு அப்படின்னாலும் ஓகேங்களாம். சரி எண்ணெய் கொட்டி விழுந்துட்டான்ட்டு அங்கே போய் யார் எண்ணெய் ஊற்றி வச்சா? தெரியல சித்தி, எனக்கும் ஒரு குழப்படியாக தான் இருக்கு. வேற எதுலையாவது வலிக்கு விழுந்தாலும் சரிங்களாம் சகதி அப்படின்ட்டு, இவ எப்படி எண்ணெயில வலிக்கு விழுந்தா? அதான் ஒரு ஆச்சரியமா இருக்கு. வாடி, அப்பா எங்க? அப்பா வெளியே டாக்டர் பார்க்க போயிருக்காங்க. சரி வீட்டில் பாட்டி மட்டுமா இருக்காங்க அப்போ? ஆமா ரெண்டு பாட்டியும் இருக்காங்க. ஒன்னு வீட்டில் தானே இருக்க சொன்னேன், எங்க எதுக்கு வந்த இப்போ? பூமாரி என் கண்ணுக்குள்ளே நின்னா தெரியுமா, அதான் பார்க்கலான்ட்டு வந்துட்டேன். நம்ப முடியலையே நீ பேசுறதெல்லாம். எம்மா உண்மையிலே பூமாரி வலிக்கு விழுந்தா தெரியுமா? அப்பதான் உண்மையிலே அவ மேல நான் என்ன பாசமா இருக்கேன்ட்டு எனக்கே தெரிஞ்சது தெரியுமா. அவ வலிக்கு விழல எனக்கு அப்படி இருந்துச்சு, ஐயோ பாவமேன்ட்டு. பூமாரி இப்போ உனக்கு ஓகேவா? எப்படி இருக்கு காலு? வலிக்குதோ ரொம்ப? லேசா வலி இருக்கு. ஐயோ பாவமே, ச்சே நீ கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம்ல, அதுல போய் காலை வச்ச கரெக்டா. அதான் எனக்கு ஒன்னும் புரியலங்க, யார் எண்ணெய் கொட்டினானே தெரிய மாட்டேங்கி. கொட்டுனாங்களா? அப்படிலாம் யாரும் அப்படிலாம் கொட்ட மாட்டாங்களா? அது எப்படியோ இருந்திருக்கும் பார்த்துக்கோ. நீ அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத சரியா? எனக்கு இப்போ காலு சரியானா போதும், அதை எதுக்கு நான் நினைக்க போறேன்? பூமாரி வாயால யார சொல்றாலோ அவங்க தான் முன்னாடி நின்று டான்ஸ் ஆடணும். அப்படி வேற பெட்டு கட்டியாச்சே, இப்போ இவ நம்ம வேற சொல்வாளான்ட்டு தெரியலையே. நைஸா தான் இவகிட்ட காட்டு பார்க்கணும். ஏன் பூமாரி உன்னால டான்ஸ் ஆட முடியாது தெரியுமா உனக்கு? ஆமா அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண கடைசியில் இப்படி ஆயிடுச்சே. கொஞ்சம் மட்டும் பார்த்துருந்தேன்னா அழகா ஆடி இருப்பேன், அப்புறம் உளுந்தும் இருக்க மாட்டேன். சரி விடு பூமாரி, அதுக்கு என்ன செய்ய முடியுமா? நீ அதெல்லாம் நினைச்சு ஒன்றும் கவலைப்படாத சரியா? ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு பல்லாப்பு வேற யாரு முன்னாடி நின்று ஆடுவா?
நான் சொல்லிட்டேன்ப்பா, பூமாரி மாதிரி வராது யாருக்கும் டான்ஸுன்ட்டு. அதெல்லாம் யாராச்சும் ஆடுவாங்க, அதை எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குறியா? ஐயா, அதை நீ தானே சொல்லணும் டீச்சர் கிட்ட, உனக்கு பதிலாக ஆடுறதுக்கு. ம், நீ யாரை சொல்வேன்னு எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்கோ, எனக்கு சூப்பரா தெரியும் நீ யாரை சொல்வேன்ட்டு. அப்படியா? ம், ஆமா, எனக்கு நல்லா தெரியுமே. யாரை சொல்வா? அது எதுக்கு உனக்கு? சாப்பிட்டியா அப்படிடி வீட்டில்? ம், சாப்பிட்டு தான் வந்தேன் பாத்துக்கோ. உப்புமா தானே சாப்பிட்ட? இல்ல, நான் சாக்லேட் சாப்பிட்டேன். ஏய், என்னடி சொல்ற? வீட்டில் உப்புமா செஞ்சு தானே வச்சிருந்தேன், அதை சாப்பிட்டுட்டு வர வேண்டியனே. அப்படிதான் நினைச்சேன் பாத்துக்கோ. அப்புறம் எனக்கு எரிச்சலா இருந்துச்சு உப்புமாவை பார்க்க, அதான் சாக்லேட் சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லெல்லாம் சொத்தையாதான் ஆக போகுது பாரு, எப்ப பாரு சாக்லேட்டு. கண்மணி, காத்தி, ரித்திலாம் என்ன பண்றாங்க? அவங்க மூணு பேரும் வீடியோ கேம்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியா? ஆமா. பூமாரிக்கு என்னாச்சு? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஆ, அவ எஞ்சி நடக்கலான்னு சொல்லிட்டாங்க. பின்ன நடி, பார்த்துட்டு தானே இருக்க நீயும். ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் தான் எடுக்கணும். அப்பாடா, நல்ல வேளை யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கடல. நம்ம தான் எண்ணெய் கொட்டணும்னு தெரிஞ்சது, அவ்வளோதான். அப்புறம் பூமாரி கிட்ட எப்படியோ சொல்லியாச்சு. அவ இனிமே நல்லா போட்டு யோசிச்சு டீச்சர் வந்து கேட்கல நம்ம பேரை தான் சொல்லுவா. நம்ம தான் முன்னாடி நின்று டான்ஸ் ஆட போறோம், டான்ஸ். அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அதை அப்படியே வாங்கி என் ரூம்ல அழகா நம்ம ஆட்டி வைப்பேன் தெரியுமா? சூப்பரா இருக்கும். பூமாரி, உனக்கு நல்லா தெரியும்ல நீ யாரை சொல்வேன்ட்டு? அதெல்லாம் எனக்கு தெரியும். டீச்சர் அப்படியே என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா நான் சொல்லிக்கிறேன். நீ ஏன் இப்போ ரொம்ப அவசரப்பட்டுட்டே இருக்க? அம்மா, நாளைக்கு ஸ்கூல் தானே, நீ என்ன இங்க வந்து நிக்க? படிக்கலையோ? நாளைக்கு எக்ஸாம் தானே சொல்லியிருக்காங்க, இன்னும் படிக்காம இருக்க? அது எக்ஸாம் இல்ல, டெஸ்ட். நம்ம டான்ஸ் ஆடுறவங்களுக்குலாம் அந்த டெஸ்ட் பீரியட் போயிடும்ல, அதான் படிக்கிற பாத்துக்கோ. நம்ம டான்ஸ் தானே ஆட போறோம், படிச்சாப்புல மண்டையில நிக்க போது எப்படியும் நிக்காது. அப்புறம் திருப்பியும் நம்ம படிச்சுதான் எழுதணும். அதான் எப்ப நம்மளுக்குன்னு எக்ஸாம் வைப்பாங்களோ அப்ப எழுதிக்கிடலான்ட்டு விட்டுட்டோம் பாத்துக்கோ. அதனால என்ன, இப்ப படிச்சு வச்சா உனக்கு நல்லா ஈஸியா இருக்கும்ல, சும்மா தானே இருக்க, அதான் சொல்றேன். நீ ஒரே இதை பத்தி பேசிட்டு இருக்காத. டான்ஸுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு நீ ஆள் கரெக்டா சொல்லிடுவியா எப்படி? அதான் உனக்கு நல்ல டவுட்டா இருக்கு. அதுல உனக்கு என்ன டவுட்டா இருக்கு? அவ யாரையும் சொல்லிட்டு போறா, அவ மனசுல என்ன இருக்கோ அதை சொல்வா. நீ எதுக்கு அவளை கேட்டுட்டு இருக்க? அது இல்ல சித்தி, ஆம் நம்ம தெரிஞ்ச ஆட்களை தானே சொல்லணும் முன்னாடி நின்னா. அதை சொன்ன பாத்துக்கோ. அதான் அது அவளுக்கு தெரியும்ல, அவ யார சொல்லணுமோ சொல்லிடுவா. நீ உங்க அப்பா கூட வீட்டுக்கு கிளம்புறியா? வீட்டுல அந்த மூணு பிள்ளைங்களையும் விட்டுட்டு நீ மட்டும் வந்தியா? நீ தான் கொஞ்சம் பெரிய பிள்ளைன்னு தானே உன்னை விட்டுட்டு உங்க அம்மா அங்க வந்தா. நீ என்னன்னு பார்த்தா அவங்கள விட்டுட்டு இங்க வந்திருக்க. ஆமா, அவங்க அப்படியே சின்ன பாப்பா, அழகா ஒழுங்கா தான் இருக்காங்க, தேவையில்லாம சொல்லிட்டு இருக்காது என்ன. இன்னைக்கு ஃபுல்லா நான் poomari கூட தான் இருக்க போறேன் பாத்துக்கோ. அப்பதான் யார் வர்றா போறான்னு எனக்கு தெரியும். poomari கூட இருக்க பிரியா, இதென்ன அதீத பாசமா இருக்கு? இந்த பாசம்லாம் உன்கிட்ட இதுவரை நான் பார்த்தது இல்லையே. ஆ, எப்பவுமே எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? எனக்கு poomari மேல இப்ப நல்லா பாசம் ஆயிட்டு பாத்துக்கோ. அதான் நான் அங்கதான் இருப்பேன். என்ன ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் என்னம்மா சொல்ல போறேன், நீ இருக்கணும்னா இருந்துக்கோ. ஆனா நீங்க இருந்து என்ன பண்ண போற? ஒன்னுக்கும் பிரயோஜனம் இல்லை. வீட்டுல போய் நீ ரெண்டாவது லைன்ல நிக்கிற, உன் ஸ்டெப் என்னதோ அதை போட்டு பாரு போ. இது என்ன சித்தி இப்படி சொல்றாங்க? முதல்ல எனக்கு மாத்தணும்ட்டு நம்மளும் இவங்க வாயில இருந்து வரும்னு பார்த்தோம்னா இவங்க என்னன்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே. சரியா போச்சு. என்ன சித்தி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் எனக்கு தெரியும் பாத்துக்கோங்க. poomari முன்னாடி யார் நின்னு ஆடணும்ட்டு சொல்லட்டும், அப்புறம் பாத்துக்கிடலாம். ஏய் தீபி, இந்தா சாக்லேட் தானே சாப்பிட்டு வந்த, அந்த நூடுல்ஸ் சாப்பிட்றியா? நூடுல்ஸா? அதாரு தந்தாங்களா? பக்கத்து ரூம்ல தான் தந்தாங்க. சாப்பிட்றியா அப்படி? சரி கொடு, சாப்பிட்றேன். இதை சாப்பிட்டுட்டு அப்பா கிட்ட போய் சொல்லி பூமாரிக்கு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வா, ஓடு. நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன்ல. poomari கூட தான் இருப்பேன், நான் வெளியெல்லாம் போக மாட்டேன். ஏட்டி உன்னை வீட்டுக்கா போக சொல்றேன், வெளியே தானடி போய் சொல்லிட்டு வர சொல்றேன். வெளியே போக மாட்டேன்னா என்ன உனக்கு? நான் தான் சொல்லிட்டேன்ல அங்கே தான் இருப்பேன்ட்டு. இப்போ நான் போவேல, யாராச்சும் வந்து poomari மனசை மாத்திட்டாங்களோ, அதான் எனக்கு நல்லா பயமா இருக்கு. கண்டிப்பா நான் தான் முன்னாடி நிக்கணும், அப்பதான் எனக்கு நல்லா இருக்கும். ஏண்டி உன்னை வெளியே தானடி போக சொல்றேன், ஒரு வார்த்தை அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு வந்துரு, நல்லா இருப்பேன். சும்மா இருக்கியா கொஞ்ச நேரம், தேவையா நீ போய் சொல்லு. இப்பதான் நான் சாப்பிடவே உட்காந்துருக்கேன், வந்துட்டியா? போ அங்கிட்டு. இவளுக்கு என்ன ஆச்சு, லூசு மாதிரி இருக்கா? ரெண்டு எலியும் பூனையுமா தான் இருக்குங்க. இன்னைக்கு என்ன திடீர் பாசம்? இவ விழுந்ததுனால உள்ள பாசமா இல்ல வேற எதுக்கு இவளுக்கு பாசம் வருதுன்னு தெரியலையே. சரி விடு, நான் போய் கேட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் poomari எப்போ டிஸ்சார்ஜ்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரி சரி போ சித்தி, நீ போ. நீ போயிட்டு மெதுவாவே வா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க பாத்துக்கிறோம் poomariய. அடேங்கப்பா, இது என்ன ஆச்சரியமா இருக்கு, தீபியா பேசுறது இப்படி எல்லாம். ஆமா தீபி தான், கடைசி வரை இப்படி இருந்தா சரிதான்.